ஒவ்வொரு இதுலேயும் மார்ச் ஒன்றுலேருந்து மாநில தலைவர் கையெழுத்து இயக்கம். ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டை பார்த்து கேட்போம், இது அறுபத்தஞ்சு இல்லை சார், அவங்களும் அறுபத்தஞ்சு அறுபத்தேழுக்கு போக வேண்டியிருக்குங்க, உன்னால் போக முடியாது. ஏன் தெரியுமா? அறுபத்தஞ்சு அறுபத்தேழு காலகட்டத்தில் திமுக தலைவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலை, அதனால உங்களால் போக முடியுது. அட்லீஸ்ட் அந்த இஷ்யூவில் you had credibility. இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் நடத்துவீங்க, ஆனால் குழந்தைகள் அரசு ஸ்கூலில் படிக்கப்படாதா? இதுக்கு பேர் போக்கிரித்தனம். போக்கிரித்தனம். நான் சில வார்த்தைகள் பயன்படுத்துறதுல எனக்கு அச்சமே கிடையாது. அதனால் இந்த மாணவர் விரோத, அதுவும் யார் பணக்கார குழந்தைகள் படிக்கும் காசு கொடுத்து. ஏன்னா இப்போ வந்து சன்ஷைன் ஸ்கூலில் ஒரு லட்சமாக ஒன்றரை லட்சமாக ஃபீஸு. என் பேத்தி அதில் நான் படிக்க வைக்க முடியாது சார், அதனால் சென்ட்ரல் ஸ்கூலில் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஃபீஸ். வருஷத்துக்கு கேந்திரிய வித்யாலயா எவ்வளோ ஃபீஸு? ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்குது. ஆனால் என்னால் ஒன்றரை லட்சம் கொடுத்து சன்ஷைன் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? கிங்ஸ் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழை பாழ தமிழ் குழந்தைகளை படிக்கக்கூடாதுன்னு குறவளையை பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு. அதனால் நீங்கள் you rectify your self, திருந்துங்க, இல்லை திருத்துவோம். Okay, thanks.